வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் கன்னி ராசி சனி பகவான் வக்ர பயிற்சி அடைகின்ற பலன்களை பற்றி, கன்னி ராசிக்காரர்களுக்கு எத்தகையான நற்பலன்கள், எத்தகையான அசுப பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்துவிடலாம். கன்னி ராசிக்காரர்கள் புதன் பகவான் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம் பெறுகின்ற ராசிகளில் பிறந்தவர்கள். புதன் பகவான் என்று சொன்னாலே இந்த புதன் பகவானின் ராசிகளுக்கு எந்த கிரகங்கள் பலமாக இருக்கிறதோ இல்லையோ, புதன் பகவான் மட்டும் உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் பலமாக இருந்துவிட்டால் பெரிதளவு உங்களுக்கு வாழ்க்கையில் போராட்டங்கள் இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது, துன்பங்கள் இருக்காது. ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானுக்கு அவ்வளவு சக்தியும் திறமையும் இருக்கும். எத்தனை புத்திசாலிகள் ஒன்றாக இருந்தாலும் ஒரு அறிவாளி இருந்தாலே போதும், அத்தனை புத்திசாலிகளையும் கட்டுப்படுத்தலாம் என்கின்ற மிகப்பெரிய ஒரு சாதுரியமும் சாமர்த்தியமும் நிறைந்த ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு 2025, அதாவது வருகின்ற 2ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025 சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். தமிழ் மாதத்தில் வருகின்ற ஆனி மாதம் 18ஆம் தேதி பகல் 3 மணி 12 நிமிடங்களுக்கு சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். வக்ர நிவர்த்தி என்பது கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி இதே 3 மணி 12 நிமிடங்களுக்கு வக்ர நிவர்த்தி பெறுவார். சனி பகவான் வக்ரம் பெறுவதால் கன்னி ராசியான உங்களுக்கு சாதகமான பலன்களாக இருக்குமா என்றால் சாதகமான பலன்தான். பாதகம் என்பது பெரிதளவு இருக்காது. காரணம், கண்டக சனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றால் பின்னோக்கி செல்வது, பின்னோக்கி சுழல்வது என்பது அர்த்தம். இதனுடைய அர்த்தத்தை மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும். பின்னோக்கி செல்வதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, கிரகம் இருக்கிற இடத்துலேருந்து பின்னாடி சுற்றிக்கிட்டு போகிறதில்ல, இருக்கிற இடத்துலேருந்து பின்னோக்கி சுழல்வது என்று ஜோதிடர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. நமது முன்னோர் நம்மளுடைய ஜோதிடத்தை கணித்து ஆராய்ந்து சொன்ன ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம்தான் வக்ரம். இந்த வக்ரத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகம் சூரிய பகவான் தான். ஒரு கிரகம் இருக்கும் ராசியிலிருந்து அந்த கிரகத்திற்கு ஐந்தாம் ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அந்த கிரகம் வக்ரம் பெறும். ஒரு கிரகம் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்தாம் ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்தால் வக்ரம் பெற்று அந்த கிரகத்திற்கு ஒன்பதாம் ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் போது வக்ர நிவர்த்தி பெறுவார். உதாரணமாக சனி பகவான் மீன ராசியில் இருக்கிறார். இப்போ மீன ராசியில் இருக்கிறாருன்னு கேட்டிங்களானாக்கா, அவருக்கு ஐந்தாம் ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் போது வக்ரம் பெற்று விடுவார். அதற்கு பிறகு கார்த்திகை மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று விடுவார். இது ஜோதிட விதி. இப்படி வக்ரம் பெறுகின்ற கிரகங்களாக குரு, செவ்வாய், சனி பகவான். புதனுக்கும் சுக்கிரனுக்கும் வக்ரம் இருக்கு. ஆனால் அதை பற்றி பெரிதளவு யாரும் பேச மாட்டாங்க. காரணம், முக்கூட்டு கிரக வரிசையில் வருவதால் புதனும் சுக்கிரனும் சூரியனுடன் இணைந்து எப்பொழுதுமே பயணம் செய்வதால் பெரிதளவு அந்த வக்ரங்களை சில மாதங்களுக்கு ஒரு முறை வக்கரம் பெறுவதும் அஷ்டாங்கம் பெறுவதும் இப்படி மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கும். அதனால் புதன் பகவான் வக்கரம் பெறும்போது சூரிய பகவான் பலமாக இருந்தால் வக்ர பாதிப்பு வராது. சுக்கிர பகவான் பலமாக இருக்கும்போது புதன் பகவான் வக்கரம் பெற்றால் பெரிதளவு பாதகம் இருக்காது. முக்கூட்டு கிரக வரிசையில் வருவதால் இத்தகையான பலன்கள் மாற்றங்களும் அதனால் பெரிதளவு பாதகங்களும் கொடுத்து விடாது புதனும் சுக்கிரனும். ஆனால் சனி பகவான் வக்கரம் பெறுவதால் கன்னி ராசியான உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் கண்டக சனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த சனி பகவான் வக்ரம் பெற்று பின்னோக்கி செல்வதால் நன்மைகள் நடக்கும். எந்த வகையில் நன்மைகள் நடக்கும்? ஒரு பக்கம் குரு பகவான் ராசிக்கு 10இல் இருக்கிறார், மற்றொரு பக்கம் ராசிக்கு 12இல் கேது இருக்கிறார். இப்பொழுது உங்களுக்கு நன்மைகள் ஓரளவுக்கு நடக்கிறது என்றால் அதற்கு முழு காரணமாக இரண்டு இருக்கும். அதில் முதல் தரமாக உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நடப்பு தசா. இரண்டாவதாக ராகு. நல்லா கவனிக்கணும் கன்னி ராசிக்காரங்க, கொஞ்சம் பொறுமையாகவே கேளுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, கிரகங்கள் பயிற்சி பெறட்டும், வக்ரம் பெறட்டும், அதிசாரம் பெறட்டும், சனி பகவான் தவறான இடத்திற்கு வரட்டும், ராகு கேதுக்கள் பாதகம் தரும் அமைப்பில் அமரட்டும், எத்தனை ஜோதிடர்கள் உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுதுன்னு உண்மையை சொல்லட்டும், சில ஜோதிடர்கள் உங்களுக்கு நல்லதே நடக்காதுன்னு பொய்யை கூட சொல்லட்டும். எது எப்படி நடந்தாலும் சரி, உங்களுடைய சொந்த ஜாதகம் இருக்கு இல்லையா, அது பலமாக இருக்கான்னு முதல்ல பார்த்துக்குங்க. ஜாதகத்தில் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் ஜாதக பலம் என்பது அந்த கிரகங்கள் நடத்தக்கூடிய தசா தான். அந்த வகையில் கன்னி ராசிக்காரர்களுக்கு கெண்டக சனியாக இருந்து சனி பகவான் வக்கரம் பெற்றாலும் சரி, கெண்டக சனியாக வந்தாலும் சரி, நீங்கள் முதலில் உங்களுடைய ஜாதகம் எந்த தசா நடக்கிறது, அந்த தசா பாதகமா சாதகமா என்பதை பார்த்தாவே போதும், பெரிதளவு உங்களுக்கு பாதகம் கொடுத்து விடாது. ஜாதகத்தில் தசா சரியில்லையா? சரி, நல்ல தசான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அதை ஜோதிடர்கள் பார்த்து சொல்லுவாங்க. ராசி தான் உங்களுக்கு கன்னி ராசி. கன்னி ராசியான உங்களுக்கு லக்கினம் ஒரு சிலருக்கு கன்னி லக்கினமாகவே இருக்கும், மற்றவர்களுக்கு மேச லக்னமாக இருக்கலாம், கன்னி ராசியாக இருக்கலாம், ரிஷப லக்னமாக இருக்கலாம், கன்னி ராசியாக இருக்கலாம், மிதுன லக்னமாக இருக்கலாம், கன்னி ராசியாக இருக்கலாம், ஒருவேளை மகர லக்னமாக இருக்கலாம், கன்னி ராசியாக இருக்கலாம். லக்கினங்கள் மாறுபடும். எல்லா கன்னி ராசிக்காரர்களுக்கும் ஒரே லக்னம் ஒரே ராசியாக இருக்காது. மாற்றங்கள், ராசி என்பது ஒன்றாக இருந்தாலும் லக்கினம் என்பது மாறுபட்டு இருக்கும். அந்த லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது கேந்திரங்களில் அமர்ந்த கிரகங்களுடைய தசாவாகவோ, ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணங்களில் நட்பு சமம் பெற்று அமர்ந்திருந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் பாதி வெற்றி.
அதை தவிர்த்து நீச பகை பெற்று 6, 8 அமர்ந்த கிரகங்களாக இருந்தால் கடுமையான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக மாறும். சனி பகவான் கெட்ட இடத்திற்கு வரும்போது, ராகு பகவான் கெட்ட இடங்களுக்கு வரும்போது, கேது பகவானும் குரு பகவானும் கெட்ட இடங்களில் வரும்போது. மற்றபடி நல்ல தசா நடக்குதா? நல்ல தசா நடக்குதுன்னா உங்களை நல்ல வழியில் கொண்டு போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ திடீர்னு சில சறுக்கல்கள் ஏற்படும், தடுமாற்றங்கள் ஏற்படும், கஷ்டங்களும் நஷ்டங்களும் அனைவருடைய ராசிகளுக்கு வருவது சகஜம். அப்படி வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து விடலாம். தசா என்பது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடப்பு தசா உங்களை காப்பாற்றும். கெட்டதே நடக்க போகுதுன்னு சொன்னாலும் சரி, அதை பெருசாக நீங்கள் காது கொடுத்து கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. தசா நல்லா இருக்கா, நம்மளை காப்பாற்றிடும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கும். ஒருவேளை தவறி விழுந்தாலும் எழுந்துடலாம். அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம் அந்த தசாக்குள்ளே இருக்குது. இந்த நிலையில் சனி பகவான் வக்ரம் பெற்று பின்னோக்கி செல்லும்போது கன்னி ராசியான உங்களுக்கு பாதகம் இருக்காது, சாதகமான பலன்களே நடக்கும் ஒரு 5 மாதம். ஆனால் சுப நிகழ்ச்சிகளை செய்யக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, எந்த நாளிலுமே நன்மைகள் என்பதை பெரிதளவு செய்யாத ஒரு கிரகம்னு கேட்டிங்கனாக்கா அது சனி பகவான் தான். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். 12 ராசி. இந்த 12 ராசிகளில் சனி பகவான் அமரும்போது 3 ராசிகளில் மட்டும்தான் நன்மையை செய்வார். சனி பகவான் மட்டுமல்ல, ராகு, கேது, சூரிய பகவான், செவ்வாய் பகவான், பாவ கிரகங்கள் 3 இடங்களில் மட்டும்தான் நன்மையை செய்யும். ராசிக்கு 3, ராசிக்கு 6, ராசிக்கு 11. அது கூட எப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுத்து அதற்கு பிறகு பல வகையிலும் போராட்டங்களை கொடுத்துவிடும். ஆகையால் சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமணம் செய்வதை தவிர்க்கணும். ஏன்னாக்கா அவர் பின்னோக்கி சென்று கொண்டு இருக்கும்போது நீங்கள் எது செய்தாலும் அது முற்று பெறாது. அதையும் மீறி ஒரு சிலர் ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை இல்லாமல் நான் எதனா செஞ்சுக்கிறேன்னாக்கா அது அவங்களுடைய விருப்பமாக இருக்கும். ஜோதிடத்தை நம்புறவங்களை விட நம்பாமல் இருக்கிறவங்களுடைய பாடு எவ்வளவோ மேலே. ஏன்னு கேட்டிங்கனாக்கா எது நடந்தாலும் நமக்கு அது நாம் செய்கின்ற செயலுன்ற ஒரு நம்பிக்கையில் போயிடுவாங்க. ஜோதிடத்தை நம்புறவங்களுக்கு நம்ம இப்போ செஞ்சுருக்கக்கூடாதோ, தெரியாமல் செய்துட்டுமோ, செய்ததால் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குமோன்ற ஒரு பயமும் ஒரு மன குழப்பமும் ஏற்பட்டுவிடும். ஆகையால் கன்னி ராசிக்காரங்க புதுசாக இடம் வாங்கணுமா வீடு கட்டுறதுக்கு, இந்த நேரத்தில் வாங்க வேணாம், சனி வக்கரமாக இருக்கும்போது.
இல்லை புதுசாக தொழில் தொடங்கணுமா? இந்த நேரத்தில் வேணாம். ஒரு பக்கம் குருவும் பாதகம், கேதுவும் வந்து உங்களுக்கு விரய கேதுவாக இருக்கிறார். சனி பகவானும் வக்கரம் பெறுறார். புதுசாக தொழில் தொடங்காதீங்க, வியாபாரத்தை தொடங்காதீங்க, இருக்கிறத செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த வக்கர நிவர்த்தி பெறட்டும். எப்பவுமே ஒரு கிரக வக்கரமாக இருக்கும்போது செவ்வாய் பூமிக்காரகன், நிலமகன், அவர் வக்கரமாக இருக்கும்போது செய்தோம்னாக்கா அவ்வளவு சிறப்பாக இருக்காது. குரு பகவான் ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் சரி, செய்யும் தொழிலிலும் சரி, எடுக்கும் முயற்சிகளிலும் வெற்றிகளை கொடுப்பதற்கு குரு பலம் கட்டாயம் தேவை. குரு பலம் இல்லைன்னா முன்னேற்றம் என்பது இருக்காது என்பது யாராலையும் மறக்க முடியாத, மறுக்க முடியாத உண்மை. குருவும் சரியில்லை, கேது பகவானும் சரியில்லை. கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் சரியில்லை, வக்ரம் பெறுகிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு இடத்த வாங்கிட்டு அது ஒரு பிரச்சனையில் கொண்டு போய்விடும். திடீர்னு நீங்கள் வீடு கட்டுறதுக்காக நீங்கள் வந்து அஸ்திவாரம் போகிறீங்கன்னா அது ஒரு பிரச்சனையில் கொண்டு போய்விடும். ஒருவேளை நீங்கள் வீடு கட்டிட்டு இருந்தீங்கன்னாக்கா கிரகப்பிரவேசம் செய்றீங்கன்னாக்கா அதில் ஒரு பிரச்சனை வரும். இது வந்து சுப நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் தள்ளி வைப்பது நல்லது. ஒரு வண்டி வாகனத்தை வாங்கணுன்னா கூட பிரச்சனைகள் வரும். அப்போ வந்து சனி பகவான் வக்கரம் இல்லாமல் இருந்து நான் இதெல்லாம் வாங்கிட்டேன்னாக்கா எந்த பிரச்சனையும் இல்லாமல், கடனும் இல்லாமல், வண்டி வந்து ரிப்பேரு ஆகாமல் வாழ்நாள் முழுக்க ஓடிக்கிட்டு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கிரகங்கள் மாறுபடும் போது மாற்றங்கள் என்பது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நன்மையோ தீமையோ அது கொடுத்தே தீரும். ஆனால் வக்ரம் என்பது அது ஒரு பாவகிரக வக்ரம் பெறுதுன்னு கேட்டிங்கனாக்கா அது சுபத்தன்மை வாய்ந்த நற்பலன்களை தரும்னு சொல்லுவாங்க. அப்போது நாங்கள் எல்லாம் செய்யலாம் இல்லையா, சுபத்தன்மை தான் இருக்குது இல்லையா, அப்போ நம்ம எல்லாமே செய்யலான்ற ஒரு கேள்வி வரும். அவர் ஒரு 5 மாதம் தானே வக்கரமாக இருப்பார், அதுக்கப்புறம் அவர் வந்து வக்கர நிவர்த்தி பெற்றார்னாக்கா எல்லாமே மாற்றம் பெறுது இல்லையா. அந்த நேரத்தில் மனக்கவலையும் கஷ்டங்களும் தேவையில்லாத குழப்பங்களும் வந்துவிடும். சனி பகவான் வக்கரகதியில் இருக்கும்போதும், குரு பகவான் வக்கரகதியில் இருக்கும்போதும், செவ்வாய் பகவான் வக்கரகதியில் இருக்கும்போதும் சுப நிகழ்ச்சிகளும், புதுசாக தொழில் தொடங்குறது, திருமணம் செய்கிறது, அதுக்கப்புறம் வண்டி வாகனங்களை வாங்குவது அல்லது இடம் வாங்கி வீடு கட்டுறது, இதையெல்லாம் தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். ஜோதிடத்தை நம்புறவங்களுக்கு தான் சொல்கிறோம். ஆகையால் கன்னி ராசிக்காரரான நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய எந்த நல்லதாக இருந்தாலும் புதுசாக தொடங்குவதில் கொஞ்சம் பின்தங்கி இருப்பதும் பொறுமை காப்பதும் நல்லது நடக்கும். குரு பகவான் சரியில்லை, குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குவாங்க வியாழக்கிழமை தோறும். சனி பகவான் வக்கரம் பெறார், கண்டக சனியாக இருந்து பாதகம் இல்லைன்னாலும் சனிக்கிழமை தோறும் சனி பிரீதி செய்கிறதும், இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா சனிக்கிழமை தோறும் மாலை நேரத்தில் நவகிரகங்களை சுற்றி வந்து மனமுருகி வேண்டி வருவதும், இதை செய்து வந்தாலே பாதகங்கள் குறையும், நற்பலன்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் இந்த ஆண்டு அதிசார பயிற்சியாக 10ஆம் மாதம் 8ஆம் தேதியே மாறிடுவார். அதற்கு பிறகு உங்களுக்கு பெருசாக கஷ்டமே இருக்காது. நற்பலன்கள் என்பது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.